10 கோடி ரூபா வந்த உடனே லைஃப்ல நான் ஹாப்பியா இருப்பேன், லைஃப்பை செலிப்ரேட் பண்ணுவோம்ப்பா, லைஃபே அச்சீவ் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு இப்ப நினைச்சிட்டு இருக்கிற நீங்க 10 கோடி வந்த உடனே அதை 100 கோடியா மாத்துவீங்க. அப்பவும் கோலை மாத்தி வாழ்க்கையை வாழ்வதை தள்ளி போடுவீர்கள்னு உங்களுக்கே தெரியும். ஆனா ஒரு விதமான அந்த உண்மையை திரையிட்டு மறைத்து வாழ்க்கையை பரபரப்போடு செலுத்துதல். எதிர்காலம் என்பது நீங்கள் கற்பனையாய் கட்டமைத்துக் கொண்டு இல்லாத, நிகழவே போகாத, நிஜத்தில் வரப்போவதே இல்லை என்கின்ற கற்பனையான பயங்களும் நிறைவேறினாலும் நிம்மதியை தரப்போவதில்லை என்கின்ற எதிர்பார்ப்புகளும் இவையெல்லாம் நிறைத்துத்தான் எதிர்காலம் என்கின்ற கற்பனையை கட்டமைக்கின்றீர்கள். அடுத்து கடந்த காலம். சற்றே பொறுமையாக கேளுங்கள். கடந்த காலம் என்கின்ற ஒன்று இல்லவே இல்லை. உடனே ஆஹா சாமி, எனக்கு மெமரி இருக்கே, இந்த மாதிரி நான் பிறந்தேன், இந்த மாதிரி வளர்ந்தேன், இங்க படிச்சேன், இங்க இருந்தேன், இவங்களையெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் கோத்ரூ பண்ணேன், எனக்கு மெமரி இருக்கே. தயவு செஞ்சு அப்படியே உங்களுடைய கடந்த காலம்னு நீங்க எதை பார்க்கறீங்களோ அதை கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு விருப்பமான நிகழ்வுகளை எடுத்து, அதுவும் சில நிகழ்வுகளை மட்டும் எடுத்து பேக்ரவுண்ட் மியூசிக்கை மாற்றி உங்க ஓன் உங்களுக்கு விருப்பமான மியூசிக்கை போட்டு கடந்த காலத்திலே 1 கோடி நிகழ்வுகள் நிகழ்ந்திருந்தால் அதில் வெறும் 10-20 மட்டும் எடுத்து உங்கள் கடந்த கால வாழ்க்கை, உங்கள் கடந்த கால நீங்கள் என்று ஒரு பொய் கட்டமைப்பை, பொய்யுருவாக்கிய கட்டமைப்பை வைத்து கட்டி கொண்டுதான் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். உங்க கடந்த பாஸ்டேங்கய்யா, பாஸ்ட்னு ஒண்ணு கிடையாது. Past is dead.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.